السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செயலை செய்யும்படி அறிவுறுத்தினார்கள் என்று சொன்னால் அதை முழுமையாக பேணுதலாக செய்ய வேண்டும் என்பதையும் சேர்த்தே சொல்லுவார்கள். எதையும் அரைகுறையாக செய்வது சொல்வது அவருடைய வழக்கமல்ல. எதிலும் முழுமையாக நேர்த்தியாக நன்றாக செய்வதுதான் நபியுடைய வழக்கமாக இருந்தது. தொழுகைக்கு முன்னர் நாம் செய்யக்கூடிய உது இருக்கிறதே, அது இபாதத்துக்களை ஆகுமாக்கக்கூடிய சரியாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒதுவினுடைய கடமைகள் நமக்கு தெரியும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வழியை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு அந்த ஒதுவினுடைய கடமைகள் என்பது நான்காக இருக்கிறது. முகத்தை நன்றாக கழுகுவது, இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட கழுகுவது, தலையை நான்கில் ஒரு பகுதி மச செய்வது, தண்ணீரால் தடவுவது, பிறகு கரண்டைக்கால் இரண்டையும் நன்றாக கழுவிக்கொள்வது. இதுதான் உதுவினுடைய கட்டாயமாக இருக்கிறது. இதுபோக சுன்னத்துக்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை என்று ஒன்று இருக்கிறது. அது ஆரம்பமாக பிஸ்மி சொல்லிக் கொள்வது, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரைக்கு கழுவது, வாய் கொப்பளிப்பது, நாசியை சுத்தம் செய்வது என்று சொல்லி அது ஒரு வகையிலே நிறைய காரியங்கள் இருக்கிறது. இந்த விஷயங்களிலே எதை செய்தாலும் நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினார்கள். நேரமின்மையின் காரணமாகவோ தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாகவோ நீங்கள் எந்த காரணத்தை சொல்லியும் இந்த அடிப்படை கடமைகள், ஒதுவினுடைய அடிப்படை கடமைகளிலே குறைவு செய்தால் அந்த ஒது என்பது செல்லாது. ஒது செல்லாவிட்டால் அதை கொண்டு செய்யக்கூடிய எந்த அமல்களும் செல்லாது.
ஒரு போர்க்களத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வருகிற வேளை மாலை நேர தொழுகை நெருங்கிவிட்டது. எனவே அந்த மாலை நேரம் முடிவதற்குள்ளாக அதை தொழ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முந்திச் சென்ற நபித்தோழர்களுடைய கூட்டம் வெகு வேகமாக அவசரமாக உது செய்து கொண்டது. தூரத்திலிருந்து அவர்கள் இந்த காட்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். மிக குறிப்பாக கால்களை கழுகும்போது பேணுதல் இல்லாமல் வேக வேகமாக கழுகுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரத்திலிருந்தே பார்த்துவிட்டு, வயலுல் அகாப், குதிகால்களை சரியாக கழுகாதவர்களுக்கு நரகம் காத்திருக்கிறது என்று உரத்த குரலிலே சப்தமிட்டார்கள். தோழர்களை எச்சரித்தார்கள். நேரமின்மையின் காரணத்தினாலோ அல்லது தண்ணீர் பற்றாக்குறை இன்ன பிற காரணங்களினால் அதில் சமரசம் செய்து கொள்ள முடியாது. அதில் காம்ப்ரமைஸே கிடையாது. மிகச்சரியாக செய்ய வேண்டும். அது செய்யாவிட்டால் நரகம் காத்திருக்கிறது என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஹதீஸை சொல்லுகிற இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உரத்த குரலிலே மார்க்க சட்டங்களை விளக்குவது என்கிற தலைப்பிலே இந்த ஹதீஸை கொண்டு வந்திருப்பார்கள். சப்தமாக மார்க்க கருத்துக்களை சொல்லலாம், சட்டங்களை சொல்லலாம் என்பதற்கும் இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. அதுபோக உதவை முழுமையாக செய்ய வேண்டும். சாதாரணமாக ஒரு வழக்கு சொல், இன்றே செய்வோம் நன்றே செய்வோம் என்று சொல்வார்கள் இல்லையா? அதில் நன்றே செய்வோம் என்பது நபிகள் நாயகத்தினுடைய நடைமுறை. எதை செய்தாலும் பெர்ஃபெக்ஷன், ரொம்ப சுத்தமாக அழகாக நேர்த்தியாக செய்வதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை. ஒவ்வொரு கடமைகளிலும் ஃபர்து இருப்பதைப் போல அதிலே நிறைய சுன்னத்துக்கள் இருப்பது என்பது அந்த ஃபர்து என்கிற அடிப்படை கடமையை அழகுபடுத்தவும் நேர்த்தியாக செய்யவும் தான். உதாரணமாக தொழுகை எடுத்துக்கொள்ளலாம். மதிய தொழுகை 4 ரக்காத் என்று சொன்னால் அதற்கு முன்னர் சுன்னத்தாக ஒரு 4 ரக்காத் இருக்கிறது. ஏன் இந்த சுன்னத்தான தொழுகை? அது இவனை தயார்படுத்துகிறது மன ரீதியாக, சிந்தனை ரீதியாக, உடல் ரீதியாக. இந்த ஒரு கடமையான தொழுகையை தொழுவதற்கு முன்னாலே இவனை ஆற்றுப்படுத்தி உலகியல் கவலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கச் செய்து சன்னஞ்சன்னமாக இவனுடைய மனநிலையை கொண்டு வந்து அந்த கடமைகளை நிறைவு செய்கிற போது முழு மனதோடு, பெர்ஃபெக்ஷன், முழு மனதோடு நேர்த்தியாக அந்த கடமை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக இவைகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நிறைய சுன்னத்துக்கள். எனவே ஒதுவினுடைய ஃபர்துகளில், ஒதுவினுடைய கடமைகளில் ஒருபோதும் நாம் தவறிழைக்கக்கூடாது. வேகமாக செய்கிறோம் என்கிற நிலையிலே நேரமின்மை அல்லது தண்ணீர் பற்றாக்குறை, இன்ன பிற காரணங்கள், நெருக்கடி என்பதை சொல்லிக்கொண்டு அதிலே குறைபாடு செய்வது என்பது மிக மோசமானது. இதுபோலத்தான் எல்லா காரியங்களிலும் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் முழுமை இருக்க வேண்டுமே தவிர அரைகுறை என்பது இருக்கக்கூடாது. செய்வன திருந்தச் செய் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. எதை செய்தாலும் திருத்தமாக செய்வது, நேர்த்தியாக செய்வது, முழுமையாக செய்வது, அதை நாம் வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வழக்கம் இபாதத்துகளில் நமக்கு கை கொடுக்கும். எனவே ஒது என்பது ஒரு சாதாரண நடைமுறை என்று எண்ணாமல் அவற்றை நேர்த்தியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அந்த பாக்கியம் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.